அடித்து நீ கும்மாளம் போடவில்லை. பட்டங்கள் உனை தேடி பல வந்தபோதும் கொட்டங்கள் அடித்து நீ கும்மாளம் போடவில்லை. சட்டங்கள் தெரிந்ததனால் சகலருக்கும் அருள் செய்தாய். பெட்டிக்கு ஒருபோதும் பேதலித்து அலையவில்லை. அண்ணா, நீ பெட்டிக்கு ஒருபோதும் பேதலித்து அலையவில்லை. தட்டுக்கு சோறின்றி தடுமாறும் கூட்டத்தின் ஒட்டிய வறுமையை ஓட விரட்டினாய். எட்டிய மட்டும் ஏழைகளுக்கு இறங்கிய, எட்டிய மட்டும் ஏழைகளுக்கு இறங்கிய கெட்டி மனம் படைத்திட்ட கேண்மை குணம் கொண்டவன் நீ. ஆட்சியிலே முதல்வனாக, ஆட்சியிலே முதல்வனாக அரியணையில் அமர்ந்த போதும், ஆட்சியிலே முதல்வனாக அரியணையில் அமர்ந்த போதும் காட்சிக்கு எளியனாக காண்போர்கள் வியப்படைய மாட்சிமையாய் தமிழகத்தில் மாண்பு பல செய்தவன் நீ. முதல்வர் எல்லாம் முதல்வர்களா? முதல்வர் எல்லாம் முதல்வர்களா? முத்தமிழின் மானம் காக்க மதராசை மெட்ராஸை தமிழ்நாடாய் மாற்றி வைத்த இதமான பதமான முதல்வர் என்றால் நீதானே. முன்னை பின்னை மொழிய தேவையில்லை. வேட்டு வைத்து தமிழகத்தை, வேட்டு வைத்து தமிழகத்தை வெற்றிடமாய் ஆக்குகின்ற கூட்டு கொள்ளையர்கள் குணக்குன்று அண்ணாவின் ஆட்சி பாடத்தை, ஆட்சி பாடத்தை அறிந்து கற்க வேண்டும்.